இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு புதிதாக கட்டப்பட்ட வீடு விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் தாவடி பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த புதிய வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேகேஎஸ் பிரதான வீதியிலிருந்து ஒண்டகா கிலோமீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியின் அளவு திட்டம், இந்த புதிய வீடு கட்டப்பட்டிருக்கிற காணியின் அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இரண்டு பரப்பு காணிக்கு இரண்டு குழி குறைவாக இருக்குது இந்த காணியின் அளவு திட்டம். இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு நான்கு புறமும் சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த வீட்டின் நான்கு புறமுமே சுற்றுமதில் கட்டப்பட்டிருக்குது. அடுத்தது யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் இருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய பொதுவான தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக இந்த தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த இரண்டு பிறப்புக்கு இரண்டு குழி குறைவான காணிகை இந்த காணிக்குரிய குழா கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. தண்ணி வந்து பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டுக்குள்ளே எத்தனை அறைகள் இருக்குது அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால் மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது. இந்த நான்கு அறைக்கு மேலதிகமாக ஒரு பெரிய ஹோல், அதே நேரம் கிச்சன். அதாவது கிச்சனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாடர்ன் கிச்சன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க மேலே சீலிங் மிக அழகான வேலைப்பாடுகளோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்கு வெளியில் ஒரு காமன் வாஷ்ரூமும் இருக்குது. வெளியாட்கள் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டுக்குள்ளே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு பைப்லைன் உள்பட சகல வேலைகளும் பூர்த்தியாக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த வீட்டினுடைய அனைத்து வேலைகளும் பூர்த்தியாக்கப்பட்ட நிலையில தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டினுடைய முன்பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நீங்கள் வீடியோவை ஆரம்பிக்கைக்கே பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டினுடைய முன்பகுதி கொங்கிரீட் கற்கள் பதிக்கப்பட்டிருக்குது. மிக அழகான முறையில் சிவப்பு கொங்கிரீட் கற்கள் பதிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய சகல பகுதிகள், இந்த வீட்டினுடைய அறைகளாகட்டும் கோலாகட்டும், இந்த வீட்டினுடைய சகல பகுதிகளுமே மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. மிக அழகான மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. வேலைப்பாடுகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிக அழகாக செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அறைகளுக்கும் மேலே நீங்கள் கபர்ட் எல்லாம் வச்சு நீட்டாக செய்யப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாடர்ன் கிச்சன், இந்த வெஸ்டர்ன் மாடல் செல்ஃப் ஐட்டங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, பூட்டப்பட்டிருக்குது. இந்த தாவடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு முன்பகுதியில் ஒரு சிறிய கார் விடக்கூடிய கார் பார்க்கிங்கும் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டார்ட்ல இருந்து பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
இந்த வீட்டுக்குரிய முன் வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய வாகனங்களும் வந்து போகக்கூடிய வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கான விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் கே கேஸ் பிரதான வீதியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த புதிதாக கட்டப்பட்ட புத்தம் புதிய வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை மூன்று கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்லினோம். மொத்தமாக இரண்டு பிறப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து இந்த மூன்று கோடி எழுபத்தஞ்சு லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். யாராவது இந்த வீட்டை வாங்க விரும்பினீங்கன்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இந்த வீட்டை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்னு நம்பரை பார்ப்போம். இந்த வீட்டை வாங்கண்டு இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொண்டு இந்த காணியை வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னா இதில் இருக்கிற விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்களா அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட என்னுடைய யூடியூப் சேனல் சம்மந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இதே போல் மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது போல் பயனுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.